இந்த கதை நாங்க இவ்வளவு நாள் பார்த்த கதைகள்ல இருந்து ரொம்பவே வித்தியாசமானது. ஏன்னா இந்த கதையில பாதிக்கப்பட்ட சித்ரா என்றவங்களை தாக்கினது அவங்க ஊர்ல இருக்கிற காளி அம்மனா. இந்த சம்பவம் எப்படி நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு என்றதை பார்க்கறதுக்கு முதல்ல இத மாதிரியான வீடியோஸ் தொடர்ந்து நம்ம சேனல்ல பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கொடுத்துடுங்க. அண்ட் உங்களுக்கும் இத மாதிரியான ஏதாவது சம்பவங்கள் நடந்திருந்தா எங்களுக்கு இன்ஸ்டாகிராம் மூலமாகவும், yalpasanga horror hunt என்ற இன்ஸ்டாகிராம் மூலமாகவும், அல்லது இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன்ல என்னோட வாட்ஸ்அப் நம்பரும் இருக்கு, அதுக்கும் தெரிவிக்கலாம். அது சுவாரஸ்யமா இருக்கும் பட்சத்துல கண்டிப்பா உங்களோட வீடியோ நம்ம சேனல்ல வரும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். நான் இன்ட்ரோல சொன்ன மாதிரி சித்ரா யாழ்ப்பாணம் கிளிநொச்சி என்ற ஒரு இடத்துலதான் இருக்காங்க. இவங்க வீட்டுல கடைசி பிள்ளையா. சோ இவங்க ரொம்பவே செல்லம் இருந்திருக்காங்க. அவங்க வீட்டுல அண்ணா, அம்மா, மற்றது அக்கா, 2-3 அக்காக்களும் இருந்திருக்காங்க. அப்ப இவங்க கடைசி பிள்ளைன்றபடியா இவங்க ரொம்பவே செல்லமா தான் அந்த வீட்டுல இருந்திருக்காங்க. இவங்க ஒரு விவசாய குடும்பம். சோ இவங்க வயல்ல, இவங்களுக்கு பெரிய அளவான ஒரு வயல் இருக்கு. அந்த வயலுல நெல் பயிரிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க அடிக்கடி அந்த வயலுக்கு போயிட்டு வர்றது வழக்கம். அந்த பயிரை பாக்குறது, அங்க அதுல வேலையை செய்யறது, அப்படி அடிக்கடி இவங்க அந்த வயல்வெளிக்கு போயிட்டு வர்றது வழக்கம். அப்படி ஒரு நாள் தான் இவங்களும் இவங்களோட அண்ணனோட மகளான சியாமலா என்றவங்களோட அவங்களோட வயலுக்கு போறாங்க. அவங்களோட வயல்ல, வயல் என்றாலே எல்லாருக்குமே தெரியும் தானே, பெரிய பெரிய கிணறுகள் இருக்கும். அதிகமா அந்த பயிருக்கு நீர் பாய்ச்சறதுக்காக பெரிய அளவான கிணறுகள் இருக்கிறது வழக்கம். ஸோ அப்படித்தான் இவங்களோட வயல்லையும் ஒரு பெரிய கிணறும் ஒன்று இருந்திருக்கு. அந்த டைம்ல இவங்க போன அந்த டைம்ல மழை டைம்ன்றபடியா அந்த கிணறு ஃபுல்லாவே நிரம்பி இருக்கான். அதாவது இவங்க கையை விட்டு அள்ளி குளிக்கிற அளவுக்கு, அள்ளி தண்ணி எடுக்கக்கூடிய அளவுக்கு இருந்திருக்கு. அப்ப இவங்களும் சியாமலா அவங்களும் போனோன்னு அதை பார்த்துருக்காங்க. பார்த்தோன்னே ஒரு ஆர்வம் வந்திருக்கு, அந்த கிணத்துல குளிப்பம் உண்டு. ஸோ இவங்க ரெண்டு பேருமே விளையாடி விளையாடி அங்க குளிக்க தொடங்குறாங்க. குளிச்சு குளிச்சு அவங்க விளையாடி கொண்டு இருந்ததுல நேரம் போனதே அவங்களுக்கு தெரியல. ரொம்பவே நேரம் போயிருக்கு. கிட்டத்தட்ட இருட்டுற டைம் அளவு ஆயிருக்கு.
அப்பதான் சியாமலாவுக்கு ஞாபகம் வருது, அவங்களோட பெரிய அத்தை 6 மணிக்கு இடையில வீட்டுக்கு வந்துடணும்னு சொல்லியிருக்காங்க. அதால சித்ரா அவங்கள கூப்பிடுறாங்க, அத்தை வாங்க வீட்டை போவோம், பெரியத்தை பெரியா வர சொன்னுவா தானே, 6 மணிக்கு இடையில வர சொன்னுவா, கிட்டத்தட்ட 6 மணி ஆயிடுச்சு, வாங்க வீட்டை போவோம்ன்ற சித்ரா விருப்பமே இல்லாம அந்த கிணத்து கட்டுல இருந்து வெளியில வராங்க. வயல் வரப்புல நடந்துகிட்டு சியாமலா அவங்களோட வராங்க. வரும்போது திடீரென்று சித்ரா அவங்களுக்கு முன்னால ஏதோ புகை மாதிரியான ஒரு உருவம் வந்து மறைஞ்சிருக்கு. படாரண்டு ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் அ செகண்ட்ல வந்து மறைஞ்சிருக்கு. இவங்க பார்த்தோன்னே பயந்துருக்காங்க. ஆனா சியாமலாவுக்கு அதை தெரியாம பாத்துக்கிட்டாங்க. ஏன்னா சியாமலா ரொம்பவே சின்ன பிள்ளை, ஒரு 5-6 வயதுக்குள்ளான் இருக்கும். ஸோ அதால அவங்களுக்கு தெரியாம, இவங்களுக்கும் அவ்வளவு வயது இல்லை, பட் அவங்கள பயப்படுத்த கூடாதுன்றதுக்காக அவங்க அதை பற்றி சியாமலாக்கு எதுவுமே சொல்லலையா. இந்த புகை மாதிரியான இந்த உருவத்தை பார்த்த உடனே சித்ரா வந்து ஷியாமலாவோட கையை பிடிச்சு கொண்டு கிடுகிடுன்னு இழுத்துட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஷியாமலாக்கு எதுவுமே விளங்கல, என்னாச்சு ஏதாச்சுன்னே தெரியல. இருந்தும் ஷியாமலாவை இழுத்துக்கிட்டு சித்ரா அவங்க போய்கிட்டே இருக்காங்க அந்த வரப்புல அவங்களோட வீட்டுக்கு போறதுக்காக. அப்படியே போய்கிட்டு இருந்த போதுதான் திடீரென்று ஷியாமலாவை பிடிச்சிருந்த கைய உதறி விட்டுட்டு, ஷியாமலாவை பிடிச்சிருந்த கைய உதறி விட்டுட்டு சித்ரா அவங்க கத்த தொடங்கியிருக்காங்க. ஷியாமலா எனக்கு எதுவுமே தெரியல, ஃபுல்லா வெள்ளையாவே இருக்கு, எனக்கு எதுவுமே தெரியல, போய் பெரிய அத்தைய கூட்டிட்டு வான்னு சித்ரா அவங்க கத்த தொடங்கியிருக்காங்க. ஷியாமலாக்கு எதுவுமே விளங்கல. இவங்க கத்தின உடனே ஷியாமலா ரொம்பவே பயந்து ஓடி போய், இவங்க இந்த வயல்ல இருந்து அவங்களோட வீடு கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் அப்படித்தான் இருக்குமா. ஸோ படாரண்டு ஓடி போய் அந்த வயல்வெளியில இருந்து ஷியாமலா ஓடி போய் அவங்களோட பெரிய அத்தைய கூட்டிக்கிட்டு வயலுக்கு வராங்க. சித்ரா அவங்க இங்க கண் தெரியாம, அதாவது கண்ணை மூடின மாதிரி, ஏதோ ஒரு புகை வந்து கண்ணுக்குள்ள மூடின மாதிரி கண்ணே தெரியாம இருந்திருக்கு. அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு அவங்களுக்கு கண் தெரியல, அப்படியே தேடிக்கிட்டே இருக்காங்க, என்ன நடக்குது எது நடக்குதுன்னு தெரியாம கத்திக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு எங்களுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம், திடீர்னு பிளாங்க் ஆயிடுச்சுன்னா அப்படி இருக்கும். ஸோ அப்படித்தான் அவங்களுக்கு ஆயிருக்கு. இவங்க ரொம்பவே பயந்து கத்திக்கிட்டே இருக்காங்க. இவங்களோட அக்கா வரும் வரைக்கும். அக்கா அங்கிருந்து வந்துட்டாங்க, ஷியாமலா கூட்டிட்டு வந்துட்டாங்க. வரும்போது ஷியாமலா சித்ரா அவங்கள பார்த்து ரொம்பவே பயந்து நடுங்கியிருக்காங்க. ஏன்னா சித்ரா அவங்களோட நாக்கு, அதாவது அவங்க சித்ரா போகும்போது நார்மலா இருந்த சித்ரா அவங்க அவங்களோட நாக்கு கிட்டத்தட்ட இங்க வரைக்கும் தொங்கி கொண்டு இருந்திருக்கான். அந்த கோபம் வந்து அம்மன் ஆக்களை அந்த படத்துல பார்த்துருப்போம். ஸோ அப்படி இங்க வரைக்குமே தொங்கி கொண்டு ஆண்டுக்கு அந்த கத்தி கொண்டு பயங்கரமா இருந்திருக்கு. இதை பார்த்தோன்னே அவங்களோட பெரிய அத்தைக்கு ஏதோ ஒன்று பிரச்சனை இருக்கு, ஏதோ ஒரு மர்மமோ ஆவியோ அல்லது ஆத்மாவோ ஏதோ ஒன்று சித்ராவை தாக்கிட்டு என்றதை அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு. உடனேயே சித்ராவை இவங்க வயல்ல இருந்து கொஞ்சம் தூரத்துல இருக்க அவங்களோட பிள்ளையார் கோயில் ஒன்றுக்கு கூட்டிட்டு போறாங்க.
போய் பிள்ளையார் கோயில் ஒன்று கூட்டிக்கிட்டு போய் அங்க வச்சு அங்க இருக்க ஐயரை வச்சு பார்க்கும்போது தான் அந்த ஐயர் சொல்லியிருக்காரு, சித்ராவை தாக்கினது ஆவியோ பேயோ கிடையாது, அது உங்க வயலுக்கு பக்கத்துல அந்த வயல் வந்து ஒரு காட்டை ஒட்டின மாதிரி தான் அவங்களோட வயல். ஸோ அதால அவங்க வயலுக்கு பக்கத்துலயே ஒரு காடு ஒன்று. ஸோ அந்த காட்டுக்கு பக்கத்துல ஒரு நாவல் மரம் இருக்கிறதாவும் அந்த நாவல் மரத்துக்கு கீழே இந்த காளி அம்மன் இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. அந்த அம்மன் உலாவுற டைம்ல தான் சித்ரா அவங்களும் அவங்களோட மருமகள் ஷியாம்லாவும் அந்த இடத்துல இருந்து போக வலிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கால தன்னை டிஸ்டர்ப் பண்ற என்ற ஒரு எண்ணத்துல அங்க வந்த அதால உலாவி கொண்டிருந்த அந்த காளி அம்மன் இவங்களை தாக்கினதா சொல்லியிருக்காரு அந்த பிள்ளையார் கோயில் பூசாரி. ஸோ இதெல்லாம் கேட்டோன்னே என்ன செய்யறது, இதுக்கான பரிகாரம் என்னன்னு கேட்க அந்த பூசாரி இவங்களுக்கு அந்த நாவல் மரத்துக்கு கீழே, அந்த நாவல் மரத்துக்கு கீழே இருக்க அந்த காளி அம்மனுக்கு படையல் போட்டா சரி என்ன மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்களும் இவங்களோட அண்ணனுக்கெல்லாம் சொல்லி அவங்க எல்லாருமே போய் அந்த அம்மனுக்கு, அதாவது அந்த நாவல் மரத்துக்கு கீழே இருந்த அந்த காளி அம்மனுக்கு படையல் எல்லாம் போட்டு அவங்கள சமாதானப்படுத்திருக்காங்க. அதுக்கு பிறகு அவங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் வரையல, அப்படியே நார்மலா இருந்திருக்கு. இப்ப வரைக்குமே அந்த நாவல் மரத்துக்கு கீழே இருக்க அந்த காளி அம்மன் அங்கேயே தான் இருக்காம். ஆனா அந்த காளி அம்மனுக்கு எந்தவித பூஜையோ படையலோ போடுறது இல்லையா. இவங்க மட்டும் வருஷத்துக்கு ஒருக்காவோ இல்ல 6 மாசத்துக்கு ஒருக்காவோ அங்கால போகும்போது படையல் அதுகள் வச்சு பூஜை அதுகள் செஞ்சு கொண்டு வாரதா இந்த கதையை சொல்லி முடிச்சிருந்தாங்க. இந்த கதை எனக்கு ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. ஏன்னா இவ்வளவு நாளா பார்த்த கதைகள்ல எல்லாமே ஒரு பேய் ஒன்று தாக்கினதாவோ ஒரு ஆவி ஒன்று தாக்கினதாவோ அப்படித்தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா இந்த கதையில தான் இங்க ஒரு காளி அம்மன் அவங்க வார டைம், அதாவது உலா வாரது அலையிற டைம்ல இவங்க அந்த இடத்துல இருந்தபடியா அவங்கள தாக்கிருக்கு. பட் எதுவுமே செய்யல, அவங்கள எதுவுமே செய்யல. அவங்கள சமாதானப்படுத்தின உடனே அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க. கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு, எனக்கு டிஃப்ரெண்டா இருந்துச்சு. நாங்கள் இவ்வளவு நாள் பார்த்த கதையில இருந்து ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. ஸோ அதுதான் இந்த கதையை உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டிருந்தேன். இதை மாதிரியான கதைகளை தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கொடுத்துடுங்க. அண்ட் உங்களுக்கு இதை மாதிரியான ஏதாவது சம்பவங்களோ கதைகளோ தெரிஞ்சிருந்தா yalpasanga horror hunt என்ற இன்ஸ்டாகிராம் பேஜ்ல என்ன ஃபாலோ பண்ணிட்டு அங்க எனக்கு தெரியப்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா இதுக்கு கீழே இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன்ல என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, அதுக்கும் தெரியப்படுத்தலாம், வாய்ஸ் நோட்டா தெரியப்படுத்தலாம். அது சுவாரஸ்யமா இருக்கும் பட்சத்துல கண்டிப்பா உங்களோட வீடியோ நம்ம சேனல்ல வரும். ஓகே, இது மாதிரியான இன்னொரு அமானுஷ்யமான மர்மமான ஒரு கதையோட உங்களை நான் சந்திக்கிறேன். இன்னொரு கதையில பார்ப்போம். பாய்.